திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணியுடைய மாணவ தோழர்கள், கழகத்துடைய சார்பணிகளிலிருந்து இளைஞரணி உள்ளிட்ட இளைஞர்கள் 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நாளை கூட இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எப்படி இளைஞர்கள் தங்களுடைய தொன்மத்தை மீட்டார்களோ, அரிட்டாப்பட்டியில் எப்படி மதுரை மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய அழகர் மலையில் இருக்கக்கூடிய நம்முடைய அழகருடைய தொன்மத்தை காத்தார்களோ, அதுபோல் கீழடியுடைய தொன்மத்தை காப்பதற்கான தொடக்கமாய் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முன்னெடுப்பு எடுக்கிறது. மாமதுரையுடைய மக்கள்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பெருந்திரளாக 10,000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி சார்பாக நாளை நடைபெற இருக்கிற கீழடி ஆய்வை ஒன்றிய அரசு மோடியுடைய அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கும் முகமாக ஊடக நண்பர்களிடம் உங்களிடம் இந்த சந்திப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். கீழடி ஆய்வில் தமிழ்நாட்டுடைய தொன்மம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, tamil மொழியுடைய தமிழுடைய எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் வரலாற்றை கீழடியிலிருந்து தொடங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும், முதல் அறிவியல் கண்டுபிடிப்பாம் இரும்புடைய தொன்மத்தை கீழடி அடைந்திருக்கிறது, அங்கு இரும்புடைய ஆயுள் காலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஆய்வினை முறைப்படியாக அங்கீகரிக்க வேண்டிய ஒன்றிய அரசு அங்கீகரிக்க வேண்டும் என்கிற நீண்ட நாள் கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்த ஒன்றிய அரசு அங்கீகரிக்க மறுக்கிறது. இந்த பாராமுகத்தை கண்டித்தும் இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுப் பணிகள் நடந்திருக்கிறது. அதில் 1, 2, 3 இந்த 3 கட்டங்களையும் ஒன்றிய அரசுடைய தொல்லியல் துறை தான் மேற்கொண்டது. 4, 5, 6, 7, 8, 9 இந்த கட்ட ஆய்வுகளை tamilnadu அரசு மேற்கொண்டது. tamilnadu அரசு மேற்கொண்ட அனைத்து ஆய்வு முடிவுகளும் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு மேற்கொண்ட ஆய்வு முடிவுகள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஒன்றிய அரசு மேற்கொண்ட ஆய்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று மாண்புமிகு பொருந்திய மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடிய போது நீதியரசர்கள் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். 6 வாரங்களில் வெளியிடுகிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்த மோடி அரசாங்கம் 16 மாதங்களாகியும் அந்த அறிக்கையை வெளியிடவில்லை. இந்த அறிக்கை வெளியிடாத காரணத்தால் தமிழுடைய தொன்மமும் நாம் பெருமையாக பார்க்கிற வைகைக்கரையின் நாகரிகமாக இருக்கிற கீழடி நாகரிகத்துடைய அறிவியல் உண்மைகளை உலகத்திற்கு சொல்ல முடியாமல் நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். பாராமுகத்தோடு சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றி நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிற ராமர் கடவுளின் பெயரால் ராமர் கட்டினார் என்று சொல்லி சேது சமுத்திர திட்டத்தை எவ்வித அறிவியல் ஆய்வும் இல்லாமல் அறிவியல் மனப்பான்மை இல்லாமையும் தடுத்து வைத்திருக்கிற ஒன்றிய பாஜக அரசு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உலக ஆய்வு நிறுவனங்களால் நிரூபிக்கப்பட்ட இந்த ஆய்வை ஏற்க மறுப்பது என்பது தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குகிற முயற்சி. தமிழர்கள் நாங்கள் இரண்டாம் தர குடிமக்கள் இல்லை, இந்தியாவுடைய பூர்வ குடிமக்கள். முதல் மாந்தன் பிறந்த ஊர் தமிழ்தான், tamil எங்களுடைய அன்னை மொழி என்பதற்கான ஆய்வுகளை கீழடி தந்திருக்கிறது. உடனடியாக ஒன்றிய அரசு இதை அங்கீகரிக்க வேண்டும். போகிற இடம் முழுக்க திருக்குறளை சொல்கிற உங்கள் பாண்பு, ஐநா சபையில் திருக்குறளை நாங்கள் சொல்கிறோம் என்று வேஷம் போடுகிற நீங்கள் உண்மையான திருக்குறளுக்கு முந்தைய ஒரு நகர நாகரிகத்தை கொண்ட மாமதுரையாம் மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய கீழடியுடைய ஆய்வை அங்கீகரிக்க வேண்டும் என்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய உத்தரவுக்கிணங்க இளம் தலைவர் எங்களுடைய உதயண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நாளை மதுரையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணியுடைய மாணவ தோழர்கள், கழகத்துடைய சார்பணிகளிலிருந்து இளைஞரணி உள்ளிட்ட இளைஞர்கள் 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நாளை கூட இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எப்படி இளைஞர்கள் தங்களுடைய தொன்மத்தை மீட்டார்களோ, அரிட்டாப்பட்டியில் எப்படி மதுரை மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய அழகர் மலையில் இருக்கக்கூடிய நம்முடைய அழகருடைய தொன்மத்தை காத்தார்களோ, அதுபோல் கீழடியுடைய தொன்மத்தை காப்பதற்கான தொடக்கமாய் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முன்னெடுப்பு எடுக்கிறது. மாமதுரையுடைய மக்கள்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பெருந்திரளாக 10,000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மரியாதைக்குரிய பாராளுமன்றத்துடைய எங்களுடைய குழு தலைவர், கழக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் கண்டன உரையாற்றுகிறார்கள். இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் பங்கேற்காங்க. இங்கே மதுரை மாவட்டத்துடைய மாணவர்களுடைய பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய திருமதி பூர்ண சங்கீதா, அதலை செந்தில்குமார் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள், இந்த மாவட்டத்தை இங்கே இந்த நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய மாவட்ட அமைப்பாளர்கள் சகோதரர் பாண்டிமுருகன், தம்பி ஆதி, தம்பி அன்பு உள்ளிட்டவர்கள் ஒருங்கிணைக்கிறாங்க. மாணவர் அணியை சேர்ந்த நிர்வாகிகள் முழுவதும் கலந்து கொள்கிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலிருந்து மாணவர்களுடைய பொறுப்பாளர்களும், மதுரை மாவட்டத்திலிருந்து பகுதி ஒன்றிய மாணவருடைய பொறுப்பாளர்களும், கல்லூரி மாணவர்கள், படிக்கிற இளைஞர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்கிறார்கள்.